விழுப்புரம் போக்குவரத்து கழகத்தின் சார்பாக இருநூத்தி நாற்பது பேருந்துகளும், சேலம் போக்குவரத்து கழகத்தின் சார்பாக நூற்றி இருபது பேருந்துகளும், கோயம்புத்தூர் போக்குவரத்து கழகம் சார்பாக நாற்பது, கும்பகோணம் போக்குவரத்து கழகம் சார்பாக ஐநூறு, மதுரை சார்பாக ஐம்பது பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன.
ஆம்னி பேருந்துகள் கூடுதல் கட்டணம் தொடர்ச்சியாக அந்த பண்டிகை காலங்களில் வசூலிக்கிறாங்க.
ஆம்னி பேருந்துகள் வந்து அந்த தீபாவளி பொங்கலின் போது அந்த பிரச்சனை இல்லை. எதிர்பாராத விடுமுறை நாட்கள் வரும்போது அந்த பிரச்சனை சமீபத்தில் ஏற்பட்டது. தொடர்ந்து அவர்களை அழைத்து பேசியிருக்கிறோம். என்ன சொல்லப்போனால் தீபாவளி பொங்கலின் போது அவர்களுடைய பயண விகிதம் குறைந்து கொண்டிருப்பதை தான் கடந்த ஆண்டின் போதே அவர்களே வெளிப்படையாக சொன்னார்கள். அதனால்தான் இந்த நம்ம அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய போக்கு பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். முன்பதிவும் அதே போல ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு கூடிக்கொண்டே சொல்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் பேர் கூடுதலாக முன்பதிவு செய்து பயணிக்கிறார்கள். எனவே ஆம்னி பேருந்துகளை பொறுத்தவரை இப்பொழுது நாம் அவர்களுக்கு பயணிகளை ஏற்பாடு செய்ய வேண்டிய நிலையில் தான் இருக்கிறார்கள்.
சார், பேருந்துகள் வந்து முறையா பராமரிக்கிறது இல்லை வந்து வந்து விபத்துகள் நடக்குது. அது இப்ப இந்த பொங்கல் பண்டிகையின் போது டிப்போக்கெல்லாம் முறையாக.
பே பேருந்துகள்லாம் முறையாக பராமரிக்கப்படுவது மாத்திரமல்ல, புதிய பேருந்துகளும் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு வரைக்கும் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு புதிய பேருந்துகள் இந்த ஆட்சி அமைந்த பிறகு செயல்பாட்டிற்கு வந்தது. இன்றைக்கு அறுபத்தி ஓரு அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது. ஏதோ தனிமனித கோளாறு கவனக்குறைவு காரணமாகவோ இல்லது வேறு சில சிறு குறைபாடுகள் காரணமாகத்தான் விபத்து ஏற்படுகிறது. பேருந்து பராமரிப்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பராமரிக்கப்படுகிறது. என்ன சொல்ல போனால் புதிய பேருந்துகள் விபத்து நடந்த இடத்தில் புதிய பேருந்துகளும் விபத்து நடைபெற்றிருக்கிறது. எனவே பர பேருந்து பராமரிப்பு என்பதில் எந்த சமரசமும் இல்லாமல் இந்த அரசு இயங்குகிறது.
சார், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்ததுக்கு அப்புறம் கோயம்பேடு பேருந்து நிலையம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கு. சமூக விரோதிகள் நிறைய அளவில் அங்கே இரவு நேரத்தில் ஆக்கிரமிப்பு, விளக்குகள் எரியுறது இல்லை. ஆனால் நாள்தோறும் பயணிகள் ஏராளமான பேர் வந்து வெளியூர் செல்வதற்கான பேருந்துகள் அங்கிருந்து இயக்கப்பட்டு தான் இருக்கு. இந்த தகவல்
அதாவது கோயம்பேட்டிலிருந்து பேரு பெருமளவிலான பேருந்துகள் வந்து கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட துவங்கிவிட்டது. இன்னும் பெங்களூர் மார்க்கமாக செல்கின்ற பேருந்துகள் தான் அங்கிருந்து இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுவும் விரைவில் குந்தாம்பாக்கம் பேருந்து நிலையம் பயன்பாட்டுக்கு வருகின்ற பொழுது அவையும் அங்கே சென்றுவிடும். அங்கே மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகள் மாத்திரம்தான் இயக்கப்படும். எனவே அதற்கான நீங்கள் சொல்கின்ற பிரச்சனை இருந்தால் அந்த சரி செய்யப்படும்.
இந்த பொங்கல்
என்ன சொல்ல போனால் அந்த இரவு நேரத்தில் நானே அங்கே ஆய்வுக்கு செல்லும் போது பார்த்தேன், வீடற்றோர் போன்றவர்கள் வெளியூர் செல்வதற்கு காத்திருப்பதற்கு நேரமாக இருக்கிறோம் அங்கே படுத்திருக்கிறார்கள். ஏழை மக்கள் தான். மற்ற இந்த போக்குவரத்து இல்லை, அந்த போக்குவரத்து மற்ற பேருந்துகளும் மற்ற இடங்களுக்கு மாற்றிய பிறகு இது அந்த பிரச்சனை வராது.
சார், இப்போ ரிசர்வ் பண்ணவங்களுக்கு வந்து அஹ், விரைவா பேருந்து கிடைக்கிறதுலயும் அஹ், தாமதம் ஏற்படுது. அதே போல அன்ரிசர்வ் வர்றவங்க தான் ரொம்ப பேர் பாதிக்கப்படுறாங்க. அஹ், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அவங்களுக்கு வந்து சரியான கைடன்ஸ் கிடைக்க இந்த ரிசர்வ் பண்ண பேருந்து போன பிறகுதான் அவங்களுக்கு பேருந்து கிடைக்கும்ன்ற நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி
இல்லை, அப்படிலாம் இல்லை. ரிசர்வ் பேருந்து இருப்பது போலவே அன்ரிசர்வுக்கும் தனியாக பேருந்து இருக்கு. முழுவதுமே ரிசர்வ் பேருந்து இல்லை. அதே போல் ரிசர்வ் பேருந்துகளில் எல்லா பேர் சீட்டும் வந்து ரிசர்வ் ஆகிறதும் இல்லை. கடைசி வரிசைகள் வந்து அன்ரிசர்வ் பல பேரும் புக் பண்ணுவதில்லை. எல்லாருமே முன் வரிசையில் போய் உட்காந்துட்டு போகணும் அப்படின்னு பண்ணும்போது அந்த பின்னிருக்கைகளில் வந்து அன்ரிசர்வ்டு உட்காந்து தான் அழைச்சிக்கிட்டு தான் போகிற அந்த முறை தான் இருக்குது.
இல்ல. ஆனா எட்டு மணிக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு பதினொன்றரை வரைக்கும் பஸ் கிடைக்கும்.
அதாவது அது போன்ற பயணிகள் நானே நேராக பார்த்தேன். அவங்க என்னன்னா, இப்போ நமக்கு திருச்சிக்கு ம பேருந்து இருக்கிறது, மதுரைக்கு பேருந்து இருக்கிறதுனா அந்த பேருந்தை விட்டுட்டு அவங்க ஊருக்கு அந்த ஊருக்கு அந்த நேரத்துக்கு வந்து சிறு கிராமத்திற்கு ஒரு சிறு நகரத்திற்கு பேருந்து எதிர்பார்த்து நிற்கிறோம்னு சொல்றாங்க. அந்த பேருந்துக்கான கால அட்டவணைப்படி அது அறிவிக்கப்பட்டிருப்பதை பார்த்துட்டு அந்த பேருந்து டயத்துக்கு வந்தால் ரைட். அவங்க வந்து நான் வந்துட்டேன் எனக்கு பேருந்து இல்லைன்னு சொல்றாங்க. அதற்கு நாங்களே சொன்னோம், நீங்கள் அடுத்த பேருந்து முனையம் மதுரை போய் மாறலாம், திருச்சி போய் மாறலாம். இப்போ நீங்கள் இப்போ பொங்கல் முடிந்தால் தீபாவளி முடிந்தால் வருகின்ற பொழுது எல்லார் மக்களுக்கும் நேரடியாக சென்னைக்கு பயணம் இருக்காது. ஆனால் எல்லாரும் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்டுக்கு வந்துடுவாங்க. மதுரையோ திருச்சியோ மாறி வந்து மாறி வருவாங்க. அது போன்று இங்கேருந்து போகும்போதும் அவர்கள் அதற்கு தகுந்த மாதிரி போனாங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. ஓரிருவர் தான் இந்த குறை. நான் வந்து தொலைக்காட்சியிலேயே அந்த புகார் சொன்னதை பார்த்தேன். அவங்க சொல்றது ஒரு சிறு நகரமாக இருக்குது. அந்த சிறுநகரத்திற்கு பேருந்து வந்து ஒரு திட்டமிட்டு குறைவான பேருந்து தான் இருக்கும். நீங்கள் மதுரைக்கும் திருச்சிக்கும் கோயம்புத்தூருக்கு இருக்கின்ற அளவிற்கு ஃப்ரீக்குவன்சி இருக்காது. இதுதான் பிரச்சனை.
டிராஃபிக் ஒரு மேஜர் ஃபேக்டரா இருக்கு. பஸ் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார நம்ம இயக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. அந்த மாதிரி
அதை இப்போ பேசணும். நகாயில் வந்து ரோடு பராமரிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து திருச்சி வரைக்கும் அங்கங்கே வந்து அண்டர்பாஸ் கட்டி கொண்டிருக்கிறார்கள், சாலை விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் வந்து காஞ்சிபுரம் சாலை அதெல்லாம் ஒன்றிய அரசோடுது. அவங்களோட நாங்களும் கலந்து பேசி அந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் செய்ய சொல்லிருக்கோம். அதனால் சில நேரங்களில் பேருந்து தாமதமாக ஒழிஞ்சு நம்மளால தாமதம் இல்லை.
கடந்த தீபாவளிக்கு ஒரு கடிதம் கூட கொடுத்திருந்தோம் என்ஹெச்ஏக்கு, இது மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க ரோடு அப்படின்னு. எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க? இப்போ பொங்கலுக்கு எந்த அளவுக்கு தயார்?
இல்லை, இந்த அலுவலர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களும் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். ஒப்பந்தம் எடுத்தவர்கள் தாமதம் செய்கின்ற இடங்களில் இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. படிப்படியாக அவற்றை சரி செய்வதற்காக இன்னைக்கு கூட்டத்தில் அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்.
சார், கிளாம்பாக்கம் அந்த பேருந்து நிலையத்துல தொடர்ந்து நம்ம போய் சொன்னது என்னன்னா, இந்த குறைந்த பயண நேரம் கொண்ட வந்தவாசி, திருவண்ணாமலை அந்த இதுக்குள்ள இருக்கிற ஊர்களுக்கு போறதுக்கான பஸ்ஸுகள் வந்து குறைவா இருக்கு. அந்த நேரத்தில் இயக்கணும் அதை
கட்டாயமே இல்லை. அதுக்கு தான் அவங்களுக்கு தனியாகவே நம்ம ஒரு பே கொடுத்துட்டோம். மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய பேயில் வந்து அவங்களுக்கு தனியாக அந்த வாகனத்தை நிறுத்திட்டோம். அவங்க உள்ளே வந்தால் இந்த குழப்பம் வருதுன்னு தான். ஏன்னா அவர்களுக்கு தான் ஃப்ரீக்குவன்சியும் அதிகம், அவருடைய பயண பயண பயனர்களும் அதிகம். அதனால தான் முன்புறமே வச்சுருக்கோம். கூடுதல் வசதி தான் அங்கேயே நாங்கள் கூடுதலாக போன முறை வச்சுருந்தோம். தீபாவளி அன்றைக்கு கடைசியாக விடியற்காலையில் நம்முடைய பேருந்துகள் இயக்கப்படாமல் அங்கே நிறுத்திருந்தது. நாம் கூடுதலாக தான் பேர் வச்சிருந்தோம், பேருந்து வச்சிருந்தோம். இந்த முறையும் நீங்கள் வந்து கொஞ்சம் அதை கவரேஜ் பண்ணீங்க.
சார், அதே மாதிரி சென்னையில இருந்து சென்னையில
சார், சிறப்பு பேருந்து தாண்டி இப்ப வந்து இந்த பாரத் டாக்ஸின்னு சொல்லி ஒரு ஆப் வந்து மத்திய அரசு கொண்டு வந்து இந்த ஓலா உபேர் பதிலா அவங்களே ஆரம்பிச்சு பண்றாங்க. அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு? நம்ம ஸ்டேட்ல எத்தனை பேர் யூஸ்
இல்லை, அது ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. நம்ம அது குறித்து ப பரிசீலித்து தான் நடவடிக்கை எடுக்கணும்.
சார், ரயில் நிலையம் தயாராகிட்டு கிளாம்பாக்கம் ரயில் நிலையம்
சென்னையில இருந்து இரவு நேரத்தில்
ஏன்னா இப்ப நமக்கு.
உங்களுக்கே தெரியும், தயாராகி கொண்டிருக்கிறது.